என்ன மாதிரி இன்னும் நிறைய சட்டத்தரணிகள் இங்க இருக்கிறாங்க. இன்னும் உங்கள இருக்கிற பிள்ளைகள் நிறைய பேர் சட்டத்தரணியாகவும் இன்ஜினியர்களாகவும் வைத்தியர்களாகவும் இன்னும் பெரிய படிப்புகள் படிச்சு இன்னும் நல்ல ஒரு தொழில்களுக்கு வரணும். உங்களுடைய பிள்ளைகள் நம்மளுடைய குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நம்மளுடைய சமுதாயம் அடுத்த கட்டத்தை அடையணும். இதற்காக தான் நாங்க அரசியல்ல ஈடுபட்டது. இளைஞர்களோட இணைஞ்சு நான் இந்த முறை அரசியல்ல களத்துல இறங்கியதற்கு காரணமும் நம்மளுடைய malaiyagam அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக.
உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வருது, எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சதுதான். அந்த தேர்தல்கள்ல எங்கட கட்சி சார்பா அண்ணா சந்திரசேகரன் தொழிலாளர் முன்னணி சார்பா கட்டாயமா எல்லா இடங்கள்லையும் வேட்பாளர்கள் நிற்பாங்க. அந்த டைம்ல உங்களோட ஊர்லயுமே கட்டாயமா வேட்பாளர்கள் நம்ம களமிறக்கிறதுக்கு இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். அவங்கள வெத்த வைங்க, உங்களுக்காக வேலை செய்யற இளைஞர்களை முன்னுக்கு கொண்டு வாங்க.